பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தை ஆண்டவர் யாரிடத்துல சொல்லுகிறார் அப்படின்னு பார்க்கும்போது ஈசாக்கின் இடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஈசாக்கு பஞ்ச காலத்திலே வேறு ஒரு தேசத்திற்கு போய் பிழைக்க வேண்டும், இங்க இருந்தா நம்ம வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைமையில வேறு ஒரு தேசத்திற்கு சென்று நாம் வாழலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி பேசின ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க நின்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைமை என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கான வழியே இல்லாத ஒரு நிலைமையில இருக்கு, ஒரு நன்மையும் என் வாழ்க்கையில காண்பிக்கப்பட முடியாத ஒரு நிலைமையில தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த நிலைமையில நான் என்ன பண்றதுனே தெரியல, எந்த காரியத்துல எந்த இடத்துக்கு வேற ஏதாவது ஒரு இடத்திலே போய் நான் தங்கி இருந்து அந்த இடத்துல இருந்து என்னுடைய காரியத்தை நான் பார்த்து கொள்ளலாமா என்று சொல்லின ஒரு கேள்வியோடு நிற்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்காக ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்கை கொடுக்கிறார். அன்றைக்கு ஈசாக்கு நின்ற ஒரு நிலைமையை போல பஞ்சம், எங்கிலும் சுற்றிலும் பஞ்சமான ஒரு நிலைமை, என்ன பண்றதுனே தெரியாமல் தவித்து கொண்டிருந்த பொழுது வேறு தேசத்திற்கு போய் தன் பிழைப்புக்காக போகலான்னு சொல்லி நினைக்கும் போது ஆண்டவர் அவருக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார். என்ன வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன் தகப்பன் என் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடந்தாரு, அதனால அவருக்கு நான் வாக்கு கொடுத்தேன், உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் அப்படின்னு. அந்த வாக்கு தத்தத்தை நான் உன் வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டும். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு தேவன் நமக்கு சொல்ற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்முடைய முற்பிதாக்களின் நிமித்தம் ஆண்டவர் நமக்கு சில ஆசீர்வாதங்களை தேவன் வாக்கு பண்ணியிருப்பார். தேவனுடைய பிள்ளைகள் அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த ஈசாக்கு நினைக்கிறாரு, நாம வெளியில போய் நாம தங்குனாதான் நம்ம வாழ முடியும் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் அவருக்கு சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நீ வெளியில போய் இருந்துதான் நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதில்லை, உன் தகப்பன் என் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடந்தார், அதனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, உன் தகப்பன் நிமித்தம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ இருக்கிற இடத்திலேயே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் அதே வார்த்தையை தான் சொல்லுகிறார். நீங்கள் இருக்கிற இடத்திலே இருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய தகப்பன் நிமித்தம் உங்களுடைய தாயாரின் நிமித்தம், உங்க குடும்பத்தின் நிமித்தம் தேவன் உங்களை ஆசீர்வதி. அதே இடத்துக்குள்ள ஆண்டவர் கட்டி எழுப்பார். அதே இடத்துலதான் ஈசாக்கு விதை விதைத்தான், நூறு மடங்கு தேவன் பலனை கொடுத்தார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கும் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறது, வேறு ஒரு இடத்துக்கு போனாதான் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைமையில கலங்கி கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீங்க இருக்கிற இடத்திலே இருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். உன் தகப்பன், உங்கள் தாய், உங்களுடைய முற்பிதாக்கள் தேவனுக்கு முன்பாக உண்மையாய் நடந்து கொண்டு நின்றதின் நிமித்தம் இந்த தேசத்துல நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துக்குள்ள வைத்துதான் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் தலையை நிமிர பண்ண போகிறார். அதனால வேறு ஒரு இடத்துக்கு போய் இப்படி எல்லாம் பண்ணிடலாமான்னு சொல்லி ஒரு குழம்பின நிலைமையில நீங்க இருக்கிறீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நோ, இருக்கிற இடத்திலே இருங்க. அதுதான் இன்றைக்கு அந்த இடத்துல ஈசாக்குக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை. இது யாருக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக பேசுகிறார் அப்படின்னு தெரியல. ஆனா நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்க இருக்கிற இடத்திலேயே இருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஏன்னா நம்ம ஆண்டவர் பஞ்ச காலத்திலேயும் பூரணமான அறுவடையை கொடுக்கிற ஒரு தேவன். நல்ல விளைச்சலை கொடுக்கிறதற்கு நாம் ஆராதிக்கிற தேவனால கூடும். எனவே இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் தகப்பன் நிமித்தம், உங்கள் முற்பிதாக்களின் நிமித்தமும் அவங்க தேவனுக்கு உண்மையாக நீதிமானாய் நின்றதுனால அநேக ஆசீர்வாதங்களை அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிறார்கள் தங்களுடைய சந்ததிக்கு. அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து அழகு பார்ப்பார். அன்றைக்கு ஈசாக்குக்கு அதை தான் செஞ்சாரு. ஈசாக்குக்கு ஆண்டவர் ரெகொபோத்தை கொடுத்ததுக்கான முகாந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய தகப்பனாகிய ஆபிரகாம் ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். அதே மாதிரி இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய பெற்றோர்களும் முற்பிதாக்களும் எனக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்தவர்கள், அவர்கள் நிமித்தம் நிச்சயமாக நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். உங்கள் வாழ்க்கை தோற்று போன ஒரு வாழ்க்கையாக இருக்காது. உங்க வாழ்க்கை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, ஒரு மகிமை நிறைந்த ஒரு வாழ்க்கையாக, ஒரு ஜெயம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக ஆண்டவர் உங்களுக்கு மாற்றி தருவேன் என்று இந்த கால வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள், இருக்கிற இடத்திலே இருங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை தழைத்திருக்க செய்வார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய கரத்திலே எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை சொன்னதை போல ஆண்டவரே, ஆபிரகாம் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்ததின் நிமித்தம் ஆண்டவரே ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தீர். அதே போல ஆண்டவரே, எத்தனையோ பெற்றோர்கள் உமக்கு உண்மையாக உமக்கு முன்பாக நீதிமானாய் நடந்து கொண்டு இருக்கிறதின் நிமித்தம் அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமும் நன்மையும் உண்டாகும்படிக்கு அப்பா கர்த்தர் ஒரு வாசலை திறப்பீராக. அன்றைக்கு ஈசாக்கை ஆசீர்வதிக்க கர்த்தர் திட்டம் கொண்டீரே, அதே போல இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலேயும் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் பெருகட்டும். அவர்கள் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ இருக்கிற இடத்திலே வைத்தவர்களை ஆசீர்வதித்து அவர்களை தலை நிமிர பண்ணும்படி ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பரலோகத்தின் தேவன் நீர் ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.